இங்கே இந்த வீடியோவில் மரம் மேலே ஏறி படுத்து நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கிற ஒரு அனகொண்டா பாம்பை தான் பார்க்குறோம். பார்க்குறதுக்கே ஆச்சரியமாக இருக்குல்ல, எவ்வளோ பெரிய சைஸ்டா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பெரிய சைஸ் அனகோண்டா 30 அடி நீளமும் 80லேருந்து 250 கிலோ வெயிட் வரைக்கும் இருக்குமா. கேட்கறதுக்கே தூக்கி வாரி போடுது இல்லை. இந்த மரத்தில் பாதி இடத்துக்கு இதுவே அடைச்சிருக்கு பாருங்க. இதே அனகோண்டா தண்ணிக்குள்ளே இப்படி தான் இருக்குமா. ஆள் கிடைச்சதுன்னா அவ்வளவுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ரேட்டில் ஸ்னேக்கை தான் பார்க்குறோம். இது வறண்ட பகுதிகளில் காணப்படும். அங்கே இருக்கிற மண்ணோட கலருக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கும். பாறைகளுக்கு இடையிலையும் இருக்குமா. அதனால இந்த இடத்துல இது இருக்கிறத கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான். இது இப்போ பக்கத்தில் யாரோ எதிரி இருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு தாக்குறதுக்காக வருது. இந்த மாதிரி ஆபத்து நேரத்தில் தன்னோட உடம்பை இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்குமா. சுருண்டு சுருண்டு முகத்தையே எவ்வளோ கோபமாக வச்சிருக்கு. நல்ல விஷத்தன்மை வாய்ந்ததும் கூட. அடுத்ததை இங்கே இந்த வீடியோவில் ஆமையை சாதாரணமாக நினச்சி அது கூட விளையாடவே கூடாது அப்படின்னு இந்த வீடியோவை பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். ஆமை கடிக்கட்டும் அப்படின்னு அதுக்கு ஏதோ ஒரு சின்ன மரக்குச்சியை கொடுக்குறாங்க. ஆனால் ஆமையோட பார்வையெல்லாம் இவர் மேலே தான் இருந்திருக்கு. இந்த விஷயம் இவருக்கு தான் தெரியாமல் போச்சு. என்னடா மரக்குச்சியை கண்டுக்கவே மாட்டேங்குதே அப்படின்னு இவர் பார்த்துட்டு இருக்க அந்த ஆமை கரெக்டாக இவர் முகத்தில் பாஞ்சு ஒரு கடி கடிச்சிருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் குடியிருப்பு பகுதிகளில் இருந்து மீட்டெடுத்த ஒரு பாம்பை காட்டு பகுதிகளில் கொண்டு விடுற வீடியோவை தான் பார்க்குறோம். இந்த பெரிய பேரலை திறந்து விட்டதும் எப்படி போகுது பாருங்க. எத்தனை அடி நீளம், பார்க்கறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குது இல்லை. இங்கிருந்து ஒரே தாவல தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பச்சை கலர் முதலையே தான் பார்க்குறோம். முதல்ல எப்படி பச்சை கலரில் இருக்கும், ஏதாவது பொம்மை முதலையாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா நிஜமான முதலை தான். தண்ணிக்குள்ளேயே கிடந்து கிடந்து அங்கே இருக்கிற தண்ணியில் பாசி பிடிச்சி போச்சு இதோட உடம்பெல்லாம். கடைசியில் அந்த தண்ணி கலருக்கு ஏற்ற மாதிரி இதுவும் பச்சை பசல்னு ஆயிடுச்சு. அதனால தண்ணிக்குள்ளே ஒரு முதலை இருக்குதுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இது வெளியே வந்ததுனால தான் இவ்வளோ பெரிய முதல்ல இந்த தண்ணிக்குள்ளே இருந்த விஷயமே தெரிஞ்சிருக்கு. ரொம்ப பசியோட சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்காதா அப்படின்னு வாயை திறந்து காத்திருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் ஒரு நதி ஃபுல்லாக ஆக்கிரமிச்சிருக்கிற முதலையை தான் பார்க்குறோம். இந்த முதலைகள் மனிதர்களை யாரையும் தாக்கிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுக்காகவே தனியாக கோழி இறைச்சிகளை கொண்டு கொடுக்குறாங்களாம். இந்த வண்டி வந்து இதோட வாசனை தெரிஞ்சதும் எல்லாம் அடிச்சு பிடிச்சி ஓடி வந்திருக்கு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கழுகோட வித்தியாசமான பார்வையை தான் பார்க்குறோம். மனுஷங்க எப்படி விதவிதமாக பார்ப்பாங்களோ அதே மாதிரி தான் எப்படி கவனமாக பார்க்குது பாருங்க. இந்த கேமராவில் என்னதான் இருக்குதுன்னு உத்து உத்து ஆர்வமாக பார்க்குதான். கழுகு பார்வைங்கிறது சும்மாவா? எங்க இந்த வீடியோவில் ரொம்ப ஆச்சரியமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். ஃபேன் மேலே ஒரு பாம்பு ஏறி சுருண்டு உட்காந்துருக்கு. ஃபேனை ஆன் பண்ணதும் டக்கு டக்குன்னு சத்தம் கேட்கவும் மேலே ஏட்டி பார்க்கும்போது தான் தெரிஞ்சது ஒரு பாம்பும் கூட சேர்ந்து சுத்துது. அதுவே துள்ளி கீழே வந்து சேர்ந்துடுச்சு பாருங்க. அடுத்ததான் இங்கே இந்த வீடியோவில் மழை தண்ணியை துடைக்கிறதுக்காக இதை ஆன் பண்ணி விட்டு அந்த குச்சி மேலே ஏறி உட்காந்துருக்கிற ஒரு காக்காவோட சேட்டை. நான் இதை விட்டு கீழே இறங்கவே மாட்டேன்னு ஏதோ ஊஞ்சல் ஆடுற மாதிரி அது மேலே ஏறி உட்காந்து ஆடிட்டு இருக்கு. இதே மாதிரி இங்கே இந்த கழுகு நம்ம ஏண்டா வீணா பறக்கணும் அப்படின்னு கரெக்டாக அந்த கார் மேலே ஏறி உட்காந்துருக்கு.
கஷ்டப்பட்டு சிறகடிச்சு பறக்கிறத விட சொகுசாக கார் மேலே ஏறி உட்காந்துட்டா போக வேண்டிய இடத்துக்கு ஈஸியாக போய் சேர்ந்துடலாம்ல. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் பாதாள சாக்கடைக்குள்ளே இருந்து நிறைய சத்தம் கேட்கவும் என்னவா இருக்கும் அப்படின்னு திறந்து பார்க்கவும் தான் தெரிஞ்சுது. கூட்டம் கூட்டமாக வவ்வால் உள்ளதான் தங்கி இருக்குது. எப்படி அந்த இடத்தையே ஆக்கிரமிச்சிருக்கு பாருங்க. அடுத்ததாக இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற வினோதமான இந்த காட்டு விலங்கு எதையோ பார்த்து பயந்து இந்த தண்ணிக்குள்ளே குதிக்குது. அந்த பக்கம் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது அது ஒரு சிறுத்தை. இந்த சிறுத்தை கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக இது தண்ணிக்குள்ள வந்தது. ஆனா சிறுத்தை தண்ணிக்குள்ள கூட நல்லாவே நீந்தும். இங்க ஆழ்கடல்ல ஆராய்ச்சிக்காக போனவரை ஒரு பெரிய மீன் கூட்டமே சூழ்ந்திருக்கு. எத்தனை மீனுன்னு எண்ணவே முடியாது. ஆயிரக்கணக்கான மீன்கள் ஒரே இடத்துல சுத்தினா எப்படி இருக்குது பாருங்க. இங்க வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுற இந்த இடத்துல ஒரு மாடும் அதோட கண்ணுக்குட்டியும் மெதுவா நடந்து வருது. கழுத்தளவு தண்ணி இருந்தாலும் எப்படியும் அடுத்த கரைக்கு போய் சேரணும் அப்படிங்கிற தைரியத்தை பாராட்டி தான் ஆகணும். எப்படி ரெண்டுமே பாக்குறதுக்கு அச்சு அசலா ஒரே மாதிரி இருக்குது பாருங்க. இங்க இந்த வீடியோல ரொம்ப வித்தியாசமான ஒரு மாடை தான் பார்க்குறோம். இதோட முதுகுல ஒரு காலே முளைச்சிருக்கு. சில நேரங்களில் எக்ஸ்ட்ரா உடல் உறுப்போட சில உயிரினங்கள் பிறந்துரும். மனிதர்கள்லையும் இப்படி நடக்கும். இங்கே இந்த வீடியோவில் நீச்சல் அடிச்சுட்டு வந்திருந்த இந்த குட்டி பையனோட பாக்கெட்ல இருந்து என்னவோ ஊந்து போகவும் அதை வெளியே எடுக்கிறான் ஒரு பெரிய தவளை. தவளையை பார்த்தாலே நம்ம மேலே தாவிடுவோம்னு பயப்படுவோம். ஆனால் இந்த குட்டி பையன் எவ்வளோ தைரியமாக தூக்கி வச்சிருக்கிறான். எங்க இந்த வீடியோவில் விளையாடிட்டு இருந்த ரெண்டு டாகோட விளையாட்டு பொருள் இந்த தண்ணிக்குள்ளே விழுந்துடுச்சு. இருந்தாலும் இந்த நாய்க்கு தைரியம் கொஞ்சம் அதிகம்தான். உடனே தண்ணிக்குள்ளே குதிச்சு அதை எடுத்துட்டு தான் மறு வேலை பார்த்துருக்கு. அதோட ஃப்ரெண்டும் உடனே ஓடி போய் அதுக்கு ஹெல்ப் பண்ணுது பாருங்க. இங்க இந்த வீடியோல துள்ளி ஓடும் புள்ளிமான் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நிஜமாவே ஒரு மானால எவ்வளவு தூரத்துக்கு தாவ முடியுது, பார்க்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குதுல்ல.